நான் ஒரு மருத்துவர், சென்னையிலிருந்து வரேன். நான் எப்பயுமே ஞாயிற்றுக்கிழமை கூட நான் என் பணிக்கு போவேன். ஆனால் இன்று ஈரோடு கிழக்கில் எங்கள் அண்ணனினுடைய கரங்களை வலிமைப்படுத்த வேண்டும், என் தங்கை சென்ட் ஜார்ஜ் கோட்டைக்குள்ளே நுழைய வேண்டும் என்பதற்காக நான் இங்கு வந்திருக்கிறேன். நான் தினம் மருத்துவமனைக்கு ஒரு மருத்துவமனையிலிருந்து இன்னொரு மருத்துவமனைக்கு போவேன். 2 மருத்துவமனையில் பணி புரிகிறேன். அப்போ போகும்போது சென்ட் ஜார்ஜ் கோட்டையை சட்டப்பேரவையை தாண்டி தான் போவேன். அப்போ ஏக்கமாக பார்த்துட்டு போவேன், எப்படா நம்ம மூவேந்தர்களினுடைய கொடி பறக்கும், இங்கே எங்கள் அண்ணன் எப்போ ஏற்றுவார் அப்படின்னு. தினம் தினம் இந்த கனவுகளோடையே நான் போயிட்டு இருக்கேன். என் கனவுகள் நிச்சயம் நிறைவேறும். எங்கள் அண்ணன் வந்து பேனாவை உடைப்பேன் அப்படின்னு சொன்னதுலேயே நிறைய இதயங்களை திருடிட்டாரு. மருத்துவமனையில் போனால் ஓட்டுநர் சொல்கிறான், மேடம் நான் சீமானோட ஃபேன் ஆயிட்டேன் அப்படின்னு. என் தம்பி ஒருத்தன் ஃபோன் பண்ணுறான், பொன்னி வளவன் சொல்லிட்டு திருச்சியிலேருந்து, அக்கா நான் 3 நாள் தூங்கலை அப்படின்னு. தம்பிக்கு ஏதோ இன்சோம்னியா வந்துருச்சுன்னு சொன்னேன். அக்கா அண்ணன் பேசினதை பார்த்து நான் 3 நாள் தூங்கலக்கா அப்படின்னு. எங்கள் ரேடியாலஜி டிபார்ட்மெண்ட்டில் மேடம் நான் வந்து கட்சியில் சேரணும், எப்படி சேரணும் அப்படின்னு. அது ஒரு ஃபிசியோதெரபிஸ்ட் இருக்காங்க, மேடம் நான் சீமானோட ஃபேன் ஆயிட்டேன், எப்படி சேரணும் அப்படின்னு. ஒரு ஆட்டோ ஓட்டுநர் சொல்கிறாரு, மேடம் வடசென்னையில் நான் அதிமுகவுக்கு 1800 வாக்குகள் வாங்கி கொடுத்துருக்கேன், ஆனால் இந்த தடவை எல்லா வாக்கும் வந்து சீமானனுக்கு தான். எதுக்கு? பேனா சிலையை உடைப்பேன் என்பதற்காக. நாம் தமிழர் கட்சியினுடைய ஒவ்வொரு பிரதிநிதியும் அண்ணன் சீமான் உட்பட சாக துணிந்துதான் இந்த களத்திலே நிற்கிறார்கள். அன்பு மக்களே, எம்எல்ஏ எம்பிக்காக எவன் சூவையை நக்கிறதுக்கு இருக்கல, இன விடுதலைக்காக இந்த மண், இந்த மண்ணின் மக்கள் விடுதலை பெறணுன்றதுக்காக இந்த களத்துல நிற்கிறாங்க. தமிழர் பெருநிலத்தில் வேளாண்மையை அடிப்படையாக கொண்டு ஒரு அரச கட்டமைப்பை எழுப்ப முடியும் என்ற முழக்கத்தை கொள்கை வடிவமாக மட்டுமல்லாமல் செயல் வடிவமாக கொண்டுள்ள ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி தான். அதனால்தான் இயற்கையே இறைவனே கொடுத்த கொடைதான் இந்த விவசாயி சின்னம். அப்ப திமுகவும் அதிமுகவும் எப்படி அரச கட்டமைப்பை அமைக்கிறாங்க அப்படின்னா, சாராய சாம்ராஜ்யத்தின் மீது தான் அவர்களுடைய அரச கட்டமைப்பே இருக்கு. ஏன்னா தமிழன் காலம் ஃபுல்லா போதையில இருக்கணும். தமிழன் போதையில இருந்தாதான் தெலுங்கன் இந்த நிலத்தை ஆள முடியும். அன்பு மக்களே, உழைக்கும் மக்களிடம் இருந்து, பாட்டாளி வர்க்கத்திடம் இருந்து தான் கலகக்குரல் பிறக்கும். பாட்டாளி வர்க்கத்திடமிருந்து தான் புரட்சி பொறிகள் தெரிக்கும். அதை முடக்க வேண்டும் என்பதற்காக கிரிமினல் கலைஞர் கருணாநிதி அறிமுகப்படுத்தியதுதான் இந்த மது. பெண்கள் மீதான குடும்ப வன்கொடுமைகளும் பாலியல் வன்கொடுமைகளும் அதிகரிக்க காரணமாக இருக்கிறது டாஸ்மாக். இளம் விதவைகள் வலிகளை, வேதனைகளை, பொருளாதார சுமைகளை தாங்கி பயணிக்க முடியும். ஆனால் ஒரு இளம் விதவை ஹார்மோன்கள் மூலமாக ஏற்படக்கூடிய பாலியல் ரீதியான தூண்டல்களை எப்படி சமாளிக்க முடியும்? நியூசிலாந்தின் பிரதமர் ஜெசிந்தா ஆர்டன் அவர்களுக்கு ஆதரவாக பேரணி போறாங்க. ஆனா இங்க இருக்கக்கூடிய இளம் விதவைகளினுடைய மறுமணத்தை பற்றியோ பாலியல் சிக்கல்களை பற்றியோ அவர்களுக்கு ஏற்படக்கூடிய உளவியல் ரீதியான தாக்குதலை பற்றியோ இவர்களுக்கு கவலை இல்லை.
பெண்கள் போராடுறாங்க. எடப்பாடி அரசு காவல்துறையை ஏவி பெண்களை அடித்தது. வழக்கு வருது நீதிமன்றத்துல. எந்த நீதிபதி எந்த சட்ட பல்கலைக்கழகத்துல படிச்சு கிழிச்சார்னு தெரியல. அந்த நீதிபதி சொல்றாரு, சாராயம் விற்கிறது அரசினுடைய கொள்கை முடிவு, அதுல நாங்க தலையிட முடியாது அப்படின்றாரு. அன்பு மக்களே, இளம் விதவைகளை உருவாக்குறது தான் அரசினுடைய கொள்கை முடிவா? அப்படி இதற்கு முடிவு கட்ட வேண்டுமானால் தமிழகத்தில் ஒற்றை கையெழுத்து தேவைப்படுகிறது, அதற்கு ஒற்றை பேனாவும் தேவைப்படுகிறது. தமிழக மக்கள் நம்பி இருக்கிறது கலைஞரின் பேனாவை அல்ல, சீமானின் பேனாவை தான். அதனால அண்ணா ஆட்சிக்கு வரணும். அம்மையார் ஜெயலலிதா 2016 முதல்வர் நாற்காலியில உட்கார்ந்தாங்க, பணம் கொடுத்து வாங்கிய வெற்றி. 2021 ஐயா ஸ்டாலின் அவர்கள் முதல்வர் நாற்காலியில உட்கார்ந்தாரு. அவர் ஊடகத்தையும் விலைக்கு வாங்கினாரு, மக்களையும் விலைக்கு வாங்கினாரு. இவங்க ஆடுறது கள்ளாட்டம். நல்லாட்டம் ஆடினா நாம் தமிழர் கட்சி தான் ஆட்சி பொறுப்புல உட்கார்ந்துருக்கோம். இவங்க ஆடுறது கல்லாட்டம். இந்திய பெருநிலத்தில் தேர்தல் ஆணையமே செத்து போச்சு, செத்து போயிட்டாங்க. புல்லு பூண்டு முளைக்கணும். இங்க தேர்தல் ஆணையம் செத்து ஆலமரமே வளர்ந்தாச்சு. அன்பு மக்களே, ஓட்டுக்கு பணம் கொடுத்து ஒரு ஜனநாயக படுகொலையை செய்து ஒரு சமூகத்தை குற்ற சமூகமாக உருவாக்கக்கூடிய இவர்கள் குற்றம் இல்லாத நேர்மையான அறமும் இறையாண்மையும் கொண்ட அரசியல் எப்படி நடத்த முடியும்? எப்படி திரும்ப திரும்ப அவங்களுக்கு நீங்க வாக்கு செலுத்துறீங்க? காங்கிரஸ் எதிர்த்து இன்னைக்கு நாம் தமிழர் களத்துல இருக்கு. காங்கிரஸ் நம்மளுடைய இணை எதிரி. காங்கிரசினுடைய துரோக வரலாறை நம்ம திருப்பி பார்க்கணும். காங்கிரஸ் தமிழ்நாட்டுக்கு தேவையா அப்படின்னா தமிழ்நாட்டுக்கு தேவையில்லை. ஆனா காங்கிரஸ் கட்சி இந்தியாவுக்கே தேவையில்லைன்னு ஒருத்தர் சொன்னாரு. அவர் யாருன்னா அண்ணல் காந்தியடிகள் சொன்னாரு. அண்ணல் காந்தியடிகள் கூறினார், இந்திய விடுதலைக்கு பின் காங்கிரஸ் கட்சி கலைக்கப்பட வேண்டும் என்று வலியுறுத்தியவர் அண்ணல் காந்தியடிகள். அண்ணல் காந்தியடிகளே அவர் சுயசரிதையில் பதிவு செய்தார், எனக்கு இந்திய விடுதலை போராட்டத்தில் உணர்வூட்டியவர் தில்லையாடி வள்ளியம்மை என்ற தமிழ் பெண் தான் அப்படின்னு சொன்னாரு. ஃபாதர் ஆஃப் இந்தியன் நேஷனை இவங்களுக்கு தேச பிதாவை பிரசவித்து கொடுத்தது, உருவாக்கி கொடுத்ததே ஒரு தமிழ் பெண் தான். தென்னாப்பிரிக்காவில் நிகழ்ந்த அறப்போராட்டத்தின் போது தில்லையாடி வள்ளியம்மை என்ற தமிழ் பெண் தான் மகாத்மா காந்தியடிகளின் உயிரை காப்பாற்றினாள். தில்லையாடி வள்ளியம்மை என்ற தமிழ் பெண் மகாத்மா காந்தியடிகளை காப்பாற்றி இருக்காவிட்டால் இந்திய விடுதலை போராட்ட வரலாற்றில் மகாத்மா காந்தியடிகள் என்ற மகத்தான மனிதனின் அத்தியாயமே இருந்திருக்காது. தேசப்பிதா இல்லாத இந்த தேசம் இங்கிலாந்தின் இன்னொரு அடிமை தேசமாக மாறியிருக்கும்.
தில்லையாடி வள்ளியம்மையிடம் ஒரு வெள்ளையன் இந்தியாவிற்கு தேசிய கொடியே இல்லை என்று சொன்னபோது தில்லையாடி வள்ளியம்மை தன் புடவையின் முந்தானையை கிழித்து மூவர்ணத்தை காண்பித்து, இதோ பார், இதுதான் இந்திய தேசிய கொடி என்று காண்பித்தாள். எங்கள் பாட்டி தில்லையாடி வள்ளியம்மையின் சேலை முந்தானையில் உதித்த இந்த இந்திய கொடிதான் இன்று பாராளுமன்றத்தில் பறந்து கொண்டிருக்கிறது. அன்பு மக்களே, அறப்போராட்டத்தில் மட்டுமல்ல, ஆயுத போராட்டத்திலும் தமிழ் பெண்கள் ஈடுபட்டிருக்கிறார்கள். நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் கட்டி எழுப்பிய இந்திய தேசிய ராணுவத்தின் பெண்கள் படைதான் ஜான்சி ராணி படை என்று அழைக்கப்பட்டது. அதற்கு தலைமையேற்று நடத்தியவர் மருத்துவரும் கேப்டனுமான அம்மையார் லட்சுமி செகல் அவர்கள். அம்மையார் லட்சுமி செகல் அவர்கள் பதிவு செய்த செய்தியில், நேதாஜி கட்டி எழுப்பிய இந்திய தேசிய ராணுவத்தின் பெண்கள் படையில் தமிழ் பெண்களின் பங்களிப்பே முக்கியமானது என்ற செய்தியை கல்கத்தாவில் வங்காளிகளின் எதிர்ப்பையும் மீறி பதிவு செய்தார். இப்படி தமிழ் பெண்களுக்கு நன்றி கடன் பட்ட இந்த தேசம் என்ன செய்தது? தமிழ் பெண்களின் தாலிகள் அறுக்க காரணமாக இருந்தது. இன்னைக்கு அந்த ரத்தம் தோய்ந்த கரையோட தான் EVKS Elangovan வந்து நம்ம வீட்டுல வாக்கு கேட்கிறாரு. நம்ம வீட்டுல நம்ம அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி ஆத்தா அப்பனை கொன்னுட்டு வந்து சிரிச்சு உன் வீட்டுல விருந்து சாப்பிடுறேன் அப்படின்னு அனுமதிப்பீங்களா? இன எதிரி காங்கிரசினுடைய கைய நம்ம அவசியம் உடைக்கணும். காங்கிரஸ் நீட்டை வந்து அறிமுகப்படுத்துறாங்க. அப்போ அதுக்கு ஆதரவா வழக்கு தொடுக்கிறாங்க நளினி சிதம்பரம், சிதம்பரத்தோட மனைவி. அன்னைக்கு எந்த காங்கிரஸ் பன்றிகளாவது போய் இளங்கோவன் வீட்டை முற்றுகையிட்டாங்களா? இல்ல ஒரு ரெக்வஸ்ட், அம்மா நம்ம பிள்ளைங்க எல்லாம் கஷ்டப்படுவாங்க, இந்த நீட்டுக்கு நீங்க ஆதரவா வழக்கு தொடுக்காதீங்க அப்படின்னு சொன்னாங்களா? எந்த ஒரு திட்டத்திலையும் சரி, மக்கள் பிரச்சனைகள்ல காங்கிரஸ் வந்து முல்லை பெரியாறு, காவிரி நதிநீர் பிரச்சனை, கூடங்குளம் அணுமின் நிலைய திட்டம், மீத்தேன், ஈத்தேன், பரந்தூர் விமான நிலையம், எந்த ஒரு திட்டத்தினால எந்த ஒரு மக்கள் பிரச்சனைக்காக காங்கிரஸ் ஏதானும் ஈடுபட்டிருக்காங்களா? இல்ல. அங்க காங்கிரஸ் கட்சியின் முதல்ல பிரதம அமைச்சராக இருந்த அம்மையார் இந்திரா காந்தி அவர்கள் சொன்னார், கரிபி கட்டோ அந்தேஸ் பச்சாவ் என்ற முழக்கத்தை முன்வைத்தார். வறுமையை வெளியேற்றி இந்த தேசத்தை காப்பாற்றுவோம் என்று சொன்னார். அம்மையார் இந்திரா காந்தி ஒழிக்க முடியாத வறுமையை அவரோட பையன் ராஜீவ் காந்தி ஒழிக்க முடியாத வறுமையை ராகுல் காந்தி வந்து ஒழிக்க போறாரா? அதெல்லாம் நீங்க யோசிச்சு பார்க்கணும். அம்மையார் இந்திரா காந்தி தான் கச்சத்தீவை எடுத்து ஸ்ரீமா பண்டாரநாயகாவுக்கு கொடுத்தாங்க. அப்போ என் வீட்டுல நான் சொல்றேன், என்னங்க இது எங்க அப்பா வீட்டு சொத்துங்க அப்படின்னு சொல்றேன். அம்மா உங்களுக்கு வாரிசு சான்றிதழ் இருக்கா? இல்ல நீ உங்க அப்பாவோட பட்டா, வீட்டு பட்டா இருக்கா? ஏதாவது ஒண்ணு கேட்பான். ஆனா இலங்கை வெளியுறவுத்துறை அமைச்சர் இந்திரா காந்தியிடம் பேசும்போது எந்த ஒரு எவிடன்ஸுமே இல்லை. கச்சத்தீவு அவனோடதுன்றதுக்கான எந்த ஒரு எவிடன்ஸும் இல்லை. வெறும் கையோட வந்து உட்கார்ந்தான். அம்மையார் இந்திரா காந்தி கச்சத்தீவை கொடுத்தார். எதற்கு கொடுத்தார் என்றால் ஸ்ரீமா பண்டாரநாயகாவுக்கும் அவருக்கும் இருக்கக்கூடிய நட்பின் அடிப்படையில் கொடுத்தார் அப்படின்றாங்க. அந்த காங்கிரஸ் கட்சி. இது மாதிரி காங்கிரசினுடைய துரோக வரலாறை நம்ம சொன்னோம்னா நீண்டு கொண்டே போகும். திமுக கூட்டணிக்கு வாக்கு செலுத்தினாலும் அதிமுக கூட்டணிக்கு வாக்கு செலுத்தினாலும் அலிபாபாவுக்கும் 40 திருடர்களுக்கும் வாக்கு செலுத்துறதுதான். அதனால எங்களோட வேட்பாளர், நாங்கள் பெண் வேட்பாளரை நிறுத்தியிருக்கோம், மேனகா நவநீதன் தங்கை, அவங்களுக்கு வாக்கு செலுத்துங்க. ஏன் உங்க பிரதிநிதி திருட மாட்டாங்களா அப்படின்னு கேட்பீங்க. எங்க பிரதிநிதியும் திருடுவாங்க. எப்படி திருடுவாங்க அப்படின்னா, சிறப்பாக செயலாற்றி 8 கோடி தமிழ் மக்களின் இதயங்களை என் தங்கை திருடுவாள். அது மாதிரி சமூக மாற்றத்திற்கான விதை, சமூக மாற்றத்திற்கான விதை என்னுடைய தங்கை. அதனால என் தங்கைக்கு வாக்கு செலுத்துங்க. மக்களோட மக்கள் சிக்கலுக்காக இருக்கக்கூடிய ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி தான். ஐயா ம.பொ.சி அவர்கள் சொன்னார், தலையை வைத்தாவது தலைநகரை மீட்போம் என்றார். நாம் தமிழர் பிரதிநிதிகள் தலையை வைத்தாவது தமிழகத்தை மீட்டெடுப்பார்கள். நாம் தமிழர் பிரதிநிதிகள்லாம் எம்எல்ஏ எம்பில எங்க அண்ணன் நிக்க வைக்கிறாரு. எம்எல்ஏ எம்பி ஆகி அதிகார வர்க்கத்தின் ஷூவை நக்க போறவங்க கிடையாது. நாம் தமிழர் கட்சியினுடைய ஒவ்வொரு பிரதிநிதியும் அண்ணன் சீமான் உட்பட சாக துணிந்துதான் இந்த களத்திலே நிற்கிறார்கள். அன்பு மக்களே, எம்எல்ஏ எம்பிக்காக எவன் ஷூவை நக்கிறதுக்கு இருக்கல, இன விடுதலைக்காக, இந்த மண், இந்த மண்ணின் மக்கள் விடுதலை வரணுன்றதுக்காக இந்த களத்துல நிற்கிறாங்க. என் தங்கை சென்ட் ஜார்ஜ் கோட்டையிலே உள்ள நுழையும் போது திமுக என்ற அராஜக கோட்டையினுடைய அராஜக கோட்டையில் கீறல் விழும். என் அண்ணன் செந்தமிழன் சீமான் 2026 சென்ட் ஜார்ஜ் கோட்டையை கைப்பற்றும் போது திமுக என்ற அராஜக கோட்டை சூரியன் இல்ல எரிமலையானாலும் அதை சுண்ணாம்பாக்கி வெற்றிலை போட்டு விடுபவர் எங்கள் அண்ணன் சீமான். அதனால் மான மறவன் செந்தமிழன் சீமானினுடைய கரங்களை வலிமைப்படுத்துங்கள். என் தங்கை மேனகா நவநீதன் அவர்களுக்கு விவசாயி சின்னத்தில் வாக்களியுங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
அண்ணன்.